அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருப்பீங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம கொய்யாக்காய் வச்சு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். அது எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். கொய்யாக்காய் சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போ அரைக்க மாதிரி தான், வித்தியாசமாக ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டோம் ஒரு ஸ்பூனு. நம்ம காரத்துக்கு ஏற்ற மிளகா போடலாம். நான் ஒரு 6 மிளகா போட்டிருக்கேன். ஒரு துண்டு புளி, புளிப்பு கூட நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவையோ அப்படி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 10 பல் பூண்டு, இது வந்து வெங்காயம். நான் வந்து 2 கொய்யாக்காய் எடுத்திருக்கேன், சின்ன கொய்யாக்காய். பெரிய கொய்யாக்காய்னா ஒரு கொய்யாக்காய் எடுத்தால் போதும். இப்போ அரைவாசி வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள், கண்ணாடி மாதிரி வதங்கிட்டு வருது. காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, வெங்காயம், இது கூட கொய்யாக்காய் போட்டுடலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் கொய்யாக்காய். இதையும் வதக்கிடலாம். சிம்மில் வச்சே வதக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு. நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். நம்ம கிண்ட போகிறே தெரியும், நல்லா சாஃப்டாகும் கொய்யாக்காய். அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து இந்த கொய்யாக்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மோஷன் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரியாகும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கும் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் கொலஸ்ட்ராலுக்கு நல்லது. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் இந்த சட்னி பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வரேன். எண்ணெய் காய வச்சுட்டப்பா, தாளிக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டோம். கடுகு போடலாம். இப்போ கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை. இப்போ சட்னியில் அரைச்சிட்டோம் பாருங்கள். நான் மிளகா வந்து கொஞ்சம் கூட போட்டிருக்கேன், காரமாக வேணும்னு சொல்லி. அதனால சிவப்பு கலரில் இருக்குது, இல்லாட்டா பச்சை கலரில் இருக்கும். சூப்பரான கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் சொன்னால் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் இருந்தால் கூட ஒன்றும் ஆகாது. நான் தண்ணியே ஊற்றலை பாருங்கள். எண்ணெயில் வதக்குனதை அப்படியே அரைச்சிட்டேன். புளி உப்புலாம் போட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வழக்கம் போல தான் உங்கள்கிட்ட ஆதரவு கேட்டுக்கிட்டே இருக்கேன். என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன்.